நடிகர் விக்ரமின் மகன் துருவ் விக்ரம் Adithya Varma திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். இந்த படம் ஆரம்பத்தில் இயக்குனர் பாலா இயக்கியிருந்தாலும் சில பிரச்சனைகள் காரணமாக அவர் படப்பிடிப்பை மத்தியில் விட்டு விலகினார். பின்னர் Adithya Varma புதிய அணியுடன் வெளியானது. பாலா இயக்கிய அசல் பதிப்பு Varmaa என்ற பெயரில் 2020இல் ஓடிடி தளத்தில் வெளியானது. தொடர்ந்து தந்தை விக்ரமுடன் இணைந்து மகான் என்ற படத்தில் துருவ் நடித்தார். இந்த படத்தை Karthik Subbaraj இயக்கியிருந்தார். இப்போது துருவ் விக்ரம் மற்றும் நடிகை அனுபமா பரமேஸ்வரன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புகைப்படத்தில் உள்ளவர் துருவ் விக்ரமா என்பதில் சந்தேகம் இருப்பினும் நெட்டிசன்கள் அது அவரே என உறுதி செய்து பகிர்ந்து வருகின்றனர். இதற்கு முன்னர் துருவ் மற்றும் நடிகை பனிடா சந்து காதலிக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியானது. ஆனால் அந்த தகவலை இருவரும் உறுதிப்படுத்தாததால் அது வதந்தியாகவே முடிந்தது.